ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம், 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 விவசாயிகளுக்காக ஆர்ப்பாட்டம், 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 மாவுக்கு உரிய விலை கிடைக்க ஆர்ப்பாட்டம், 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 மாவிளைச்சலுக்குரிய விலை கிடைக்க ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம். கேட்கிறோம், கேட்கிறோம், எங்கள் உரிமையை கேட்கிறோம், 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 மாம்பழ விளைச்சலுக்கு உரிய விலையை கேட்கிறோம். காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், விவசாயிகளை காப்பாற்றுங்கள், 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 உங்களுக்கு வாக்களித்தவர்களை காப்பாற்றுங்கள். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம். நல்லவர்கள் லட்சியம், நல்லவர்கள் லட்சியம், நல்லவர்கள் லட்சியம். நன்றி, வணக்கம்.
மேடம், அந்த அஜித் குமார்ன்றவர் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து சென்ற நிலையில அவர் இறந்திருக்கிறதா சொல்றாங்க.
ஆமாங்க,
போலீஸ் தாக்கி தான் அவர் இறந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பாக நேற்று அறிக்கை கொடுத்துருக்கோங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. நேற்று வந்து அஜித் குமார் மட்டும் கிடையாதுங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் லாக் அவுட், அதாவது விசாரணை என்று அழைத்து சென்று கொலை செய்யப்பட்டவர்கள் மொத்தம் ஒன்பது பேருங்க. அதனால இன்னைக்கு விசாரணை என்பது போலீஸ் வந்து என்ன பண்றாங்க, விசாரணை என்ற பேரில் அவர்கள் அழை அடைச்சு போய் நைட்டெல்லாம் அடிச்சா ஒரு மனிதர் எப்படி தாங்க முடியும்? இது வந்து இன்னைக்கு முதல்வர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு அது படிக்கிறப்போ. அடிக்கிறப்போ வந்து பயத்துல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்காரு அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படி வந்து நம்ம எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடாதுங்க. அவரும் ஒரு சக மனிதர் தானே, ஏன் நம்ம நினைக்கிறோம்? அப்போ காவல்துறை வந்து மக்களை காக்கும் துறை தானே ஒழிய காவு வாங்கும் துறை கிடையாது. நிச்சயமாக ஒரு மனிதனை இன்னொரு மனிதர் அடித்து கொல்லுகின்ற சட்டம் நிச்சயம் நம் தமிழ்நாட்டில் இல்லை, இனியும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் கேட்டுக்கிறேன். விசாரணைன்னா விசாரணை பண்ணுங்க, உரிய முறையில் பண்ணுங்க. அதுக்காக நைட்டெல்லாம் பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் ஒரு மனுஷனை அடித்தா எப்படி தாங்க முடியும்? அப்புறம் சொல்கிறாங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்கன்னு சிம்பிளாக ஒரு வேர்ட் சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வேதனையான ஒரு விஷயமே. இனி வருங்காலங்களில் நிச்சயம் இது மாதிரி இறப்புகள் நடக்கக்கூடாதுன்னு தேமுதிக சார்பாக கேட்டுக்கிறோம்.
தமிழகத்தில் தொடர்ந்து கொலை கொள்ளை அதிகரிச்சுட்டே வருது. இது சட்ட.
பெரிய கேள்விக்குறி தான். நான் எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்போ ஸ்டேஜ்லையும் அதை தான் சொன்னேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் டாஸ்மாக், போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது, மெத்தபெட்டமைன், கொக்கைன் போன்ற போதை வஸ்துக்கள் அதிகமாக இருப்பதனால தான் இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே இன்னைக்கு அதிகமாக இருக்கு. அந்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி அவங்கள பிஸியாக வச்சா அந்த தாட்டுக்கு அவங்க போக மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு வேலை இல்லை, டைம் பாஸ் பண்ணும், என்ன பண்ணும் தெரியாது. அதனால இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அடிக்ட் ஆகிறாங்க. இது வந்து நிச்சயமாக இதெல்லாம் தடுக்கப்பட வேண்டும். இளைஞர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வந்து நிச்சயமாக டாஸ்மாக் கடைகள் ஒழிக்கணும், கள்ளச்சாராயங்களை ஒழிக்கணும், இந்த போதை வஸ்துக்களை ஒழித்து எல்லாருக்கும் தொழில்கள் ஒவ்வொரு ஸ்டே ஒரு ஒரு நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயும் எடுத்துக்கங்க, ஒவ்வொரு தொழில் நல்லா இருக்கு. அதுக்கெல்லாம் நம்ம தொழிற்சாலைகளை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி எல்லாருக்கும் வேலை கொடுத்தா இந்த நாடும் நல்லா இருக்கும், நம்ம எதிர்கால இளைஞர்களும் நல்லா இருப்பாங்க.
ஏற்கனவே சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு க- ஒரு எல்லா கட்சிகளும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இரு இந்த கட்சிகள் இல்லாம ஆஹ், தேமுதிக ஒரு தனியாக அணியாக நின்று எல்லா மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக உள்ள கட்சிகளை ஒன்று திரட்டி உங்க தலைமையில ஒரு கூட்டணி இருக்குமா, இல்ல திமுக அதிமுக பக்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
ஏற்கனவே தேமுதிக வந்து பல முறை பல தேர்தல்களில் தனியாக களம் கண்டு தமிழக அரசியல் வரலாற்றில் தனியாக போட்டியிட்ட ஒரே கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம், கேப்டன் இருந்தபோது. அதற்கு பிறகு கூட்டணிகள் அமைந்தது. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமையுமா அப்படின்றத நீங்க கேட்குறீங்க. அதுவும் நாங்க முயற்சி எடுத்தது தான் மக்கள் நல கூட்டணி என்று. எனவே இனி வரும் காலங்களில நான் வந்து எல்லா பிரஸ் மீட்லையும் சொல்றேன், கூட்டணி ஆட்சி வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக அப்படி கூட்டணி ஆட்சி அமைந்தால் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆட்சியாளர்கள் சரியா செயல்படாத போது கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு ஒரு மினிஸ்ட்ரிங்களே வந்து பிரிச்சு கொடுக்கும்போது ஒவ்வொருத்தரும் அந்த இலாக்காவை எடுத்து இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்து. எனவே எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் எங்கு அமைகிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க.
நேற்று உளுந்தூர்பேட்டை அதிமுக தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சி அமைக்குன்னு சொல்றாரு.
ம் ஆமாம்.
அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது ஒரு தனிப்பெரும்பான்மையோட அதிமுக வந்து ஆட்சி அமைக்கின்றார்.
ம்
அதை எப்படி
ஆமாம், அது அவர் கருத்துங்க. இது வந்து அவர் அவருடைய கருத்துக்கு நீங்க அவர்கிட்ட தான் பதில் கேட்கணும். அவர் நம்பிக்கை, அவருடைய கருத்து, அவங்க கட்சி மேல அவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் வெளிப்பாடு. ஆனா இன்னைக்கு என்டிஏ அலையன்ஸ்ல இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, நிச்சயமாக என்டிஏ அலையன்ஸ்ல கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது அவங்கவுங்க கட்சியினுடைய நம்பிக்கை. அதனால தான் சொல்றேன், கடைசியில் எஜமானர்கள் மக்கள் தான். அவங்க யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுதான் உண்மை. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கூட்டணி
பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து நிலம் கையகப்படுத்துறதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க.
ஆமாங்க,
இந்த சூழல்ல அரசு வந்து இன்னைக்கு அந்த வேலையை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு அரசு உத்தரவு அது எப்படி?
பார்த்தேன். ஆமாம் ஆமாம். இல்லை, அதுதான் இப்போ விளை நிலங்கள் வந்து பரந்தூர்ல எத்தனையோ ஏக்கர் வந்து நல்ல பசுமையான நிலம், நல்ல வந்து இன்னைக்கு விவசாயம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பூமிங்க. அங்க வந்து பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றதுனாலதான் மக்கள்கிட்ட எதிர்ப்பு. இங்க எந்த திட்டங்கள் ஆனாலும் அது மக்களுக்கான திட்டம். மக்கள் ஆதரவோட ஒரு திட்டம் வந்தாதான் அது வெற்றி பெறும். மக்களை எதிர்ப்பை சம்பாதித்து மக்களுக்கு விரும்பாத ஒரு திட்டத்தை கொண்டு வருவதால் என்ன லாபம் இருக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியல. அப்போ நிச்சயமாக மக்கள் கருத்தை கேட்டு உரிய இன்னைக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபாய் அப்படின்னு அதுக்கு மட்டும் அலாட் பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏன் இன்னைக்கு இவ்வளோ ஹெக்டேர் விவசாயிகள் பாதிச்சிருக்காங்கல்ல, ஏன் இதுக்கெல்லாம் வந்து காசு அலர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், விவசாயிகள் பாதிக்கிறாங்க, தொழில்கள் பாதிக்கப்படுகிறது, இன்னைக்கு எல்லா பக்கமும் இன்னைக்கு மீனவர்கள் பாதிக்கிறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ வந்து நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க? அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் லேண்டே எவ்வளவோ ட்ரை லேண்ட் வேஸ்டா கிடக்குது. அந்த மாதிரி இடம்லாம் நீங்க சூஸ் பண்ணி அங்க இந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ் கொண்டு வருவது, ஃபேக்டரிஸ் கொண்டு வருவதால் இன்னைக்கு விவசாயமும் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும், மக்களுக்கும் நல்லது நடக்கும், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சிறப்பானதா இருக்கும், எல்லா வகையிலும் மக்கள் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.